மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் நான் தொழில் வைக்கிறேன்றதுக்கு பணம் ரெடியாக போகுது. இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. நான் கூட நினச்சேன், என்னடா நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்லது கூட நடக்கலையேன்னு. ஆனால் இதெல்லாம் நடக்கணுன்ற காரணத்துக்காக தான் எவ்வளோ கஷ்டமும் எனக்கு வந்திருக்குன்னு இப்போ தான் புரியுது. நான் அங்கே அவர் வீட்டில் இருந்திருந்தேன்னா கூட அவர் சம்பாரித்து போட்டு வர்றதை வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு அதில் மிச்சம் பிடிச்சிக்கிட்டு இப்படி தான் இருந்திருப்பேன். ஆனால் நான் தனியாக வந்து ஏதாவது என் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு தான் இவ்வளவும் நடந்திருக்கோன்னு இப்போ தான் தோணுது.
உமா, என்னம்மா உட்காந்துட்டியா?
ஆமாம்மா.
என்ன என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்க?
மா, அதான் முதல்ல சொன்னேன்ல, பூக்கடை தான் வைக்கணும்னு.
இங்கே பாரு உமா, பூ கட்டுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு பூவுக்காகவும் அங்கே இங்கேன்னு அலைய வேண்டியது இருக்கும். மல்லிப்பூவை மட்டும் கட்டி விற்று நீ வந்து பணக்காரி ஆயிட முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. மாலை கட்டணும், அதுவும் இல்லாமல் கல்யாணம் விசேஷம் அப்படின்னா அதுக்கு தனித்தனியாக பூ கட்டணும். அதெல்லாம் உனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒன்றுமே தெரியாத தொழிலில் போயிட்டு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி பின்னாடி நஷ்டமாயிட்டு பிரச்சனையில் போய் சிக்கிக்காத. எதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசி. எந்த தொழில் பண்ணால் நம்மளால் முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கணும். எடுத்தவங்க ஒத்தனை பண்ணி ஏற்கனவே உன் வாழ்க்கையே இந்த மாதிரி ஆகிப்போச்சு. மறுபடியும் அதை இதை பண்ணுறேன்னு போய் பிரச்சனையில மாட்டிக்காதடி.
இல்லைம்மா, பூ கட்டுறது ஈஸி தானேம்மா.
இங்கே வாரு, பூ கட்டுறதெல்லாம் அவ்வளோ சுலபம்லாம் கிடையாது. ஒவ்வொரு பூவா ரெண்டு ரெண்டு பூவாலாம் வச்சு வச்சு கட்டணும். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு அந்த தொழிலை விட்டேன்னு வச்சுக்க, ஊரில் உள்ளவங்களே கேட்பாங்க, என்னமோ அவ்வளோ பெரிய இதாக பண்ணாங்க, அதுக்கப்புறம் அதை முடியல இதை முடியலன்னு கடையை சாத்தி போட்டாங்கன்னு சொல்லி ஏளனமாக பேசுவாங்க. அதுவும் நம்ம இருக்கும்போதே பேசுவாங்க. அதுக்குத்தான் சொல்கிறேன்.
என்னம்மா சொல்கிற?
இங்கே பாரு, எடுத்தோடையுமே அகலக்கால் வைக்காத, சின்னதாக யோசி. ஒரு பொட்டி கடையாக இருந்தால் கூட பரவாயில்ல, சின்னதாக யோசி. அதில் நம்ம முன்னேறினாதான் அதில் வர பணத்தை வச்சு மேற்கொண்டு எதாவது பண்ணணும். ஓ, எடுத்தோடனே அகலக்கால் வச்சேன்னு வச்சுக்க, இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் பின்னாடி பெரும் பிரச்சனையாக போயிடும். அதுக்கு தான் சொல்கிறேன். அம்மா சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கும், அதை யோசிச்சுக்க.
சரிம்மா. அப்போ எந்த தொழில் நான் யோசிச்சு சொல்கிறேன்.
இங்கே பாரு, எந்த தொழில் இல்லை, உனக்கு எது வரும்னு யோசி, அதை நல்லா சிறப்பாக செய்யலாம்.
எனக்கு என்ன, திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் தான் வரும். அதையே தொழிலா பண்ண முடியுமா?
அடி பொடி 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 இவளே, நான் உனக்காக இவ்வளோ நேரம் யோசிச்சு சொன்னேன், என்னத்த சொல்றா பாரு இவ. இதே மாதிரி சிரிப்பு எப்பயும் உன் முகத்துல இருக்கணும்டாமா.
நீ என் கூட இருக்க வரைக்கும் எனக்கு என்னம்மா பிரச்சனை?
இங்கே பாருமா, யாருமே யாருக்கு கடைசி வரைக்கும் வரப்போறது இல்லை. என் நேரங்காலம் எப்படி இருக்குன்னு தெரியாது. நாளைக்கே எனக்கு ஏதோ ஒன்று ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கவே, இவங்கெல்லாம் உன்னை பார்ப்பாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி நீயே ஏதாவது ஒன்று செஞ்சு பொழைச்சிக்க, சரியா? யாரையும் நம்பி நீ இருக்கக்கூடாது.
ஏம்மா, என்னம்மா வார்த்தை பேசிட்டு இருக்க? இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, மறுபடியும் உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாத்துக்க.
இல்லை உமா, இதுதான் நிதர்சனம்.
மா, இப்படி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கம்முனு இருந்துக்க சொல்லிட்டேன்.
சரி சரி இரு, உங்கள் அண்ணனும் அண்ணியும் வராங்க, அவங்கக்கிட்டே ஒரு
யாரு யாரு நீங்க?
நாங்க நத்தத்துல இருந்து வரோம்.
நத்தத்துல இருந்தா சரி, என்ன விஷயம்?
ஏமா, இங்க நீங்க தானே கந்த வெட்டிக்கு பணம் கொடுக்குற கனகதுர்கா?
ஆமா, நான் தான் அது.
என்னோட வீட்டுக்காரரு உங்ககிட்ட பணம் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதான் அது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
வீட்டுக்காரா? அது யாரு?
அவர் பேரு ஆனந்தன். உங்ககிட்ட தான் காசு வாங்கினாருன்னு சொன்னாங்க. அவரோட ஃப்ரெண்டு கூட வந்திருப்பாரு. அவர் பேர் கூட செல்வம்.
ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது. ஆமா ஆமா, அவங்க என்கிட்ட தான் காசு வாங்கிட்டு போனாங்க.
அம்மா, உங்ககிட்ட காசு வாங்கினது யாருன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
செல்வம் கூட்டிட்டு வந்தான், ஆனந்தம் தான் வாங்கினாரு.
பாத்தியாமா, உன் மாப்பிள்ளை நல்லவர் வல்லவர்னு சர்டிபிகேட் கொடுத்தல்ல, இங்க பாரு. எங்க பணம் கொடுத்தீங்கன்னு சொன்னீங்க, எதை வச்சு வாங்கினாரு? ஏதாவது கொடுத்தா தானே அதை வச்சு நீங்க பணம் கொடுப்பீங்க.
அவரு அவங்க வீட்டு பத்திரத்தை தான் கொடுத்தாரு.
பாவி மனுஷா, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க நீ? ஏங்க, வீடு என் புள்ள பேர்ல இருக்கு. என் புள்ள இல்லாம நீங்க காசு கொடுத்துருக்கீங்க.
அட, நான் அதை கூட கேட்டேம்மா. ஆனா அவர் தான் சொன்னாரு, அவங்க பொண்டாட்டிக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில இருக்காங்க, சீரியஸ் ரொம்ப, இந்த காசை கொண்டு போய் கட்டினா தான் அவங்க உயிரை காப்பாற்ற முடியும்னாரு. அதனால தான் சரி, உடம்பு முடியலன்னு போது நம்ம என்ன பண்ண முடியும்ட்டு கொடுத்தேன். என்னம்மா, இப்போ உடம்பு பரவாயில்லையா?
பரவாயில்ல.
அப்புறம் இன்னும் 2 நாள் தான் இருக்கு 1ஆம் தேதிக்கு. புருஷன்கிட்ட சொல்லி காசை ஏற்பாடு பண்ணி வைக்க சொல்லுமா, இல்லைன்னா அப்புறமேட்டு பெரிய பிரச்சனையாகும்.
ரெடி பண்ணி வைக்க சொல்றேன். இப்ப போறதே பிரச்சனை பண்றதுக்கு தானே.
என்னம்மா, என்ன சொல்ற?
இல்லைங்க, நாங்க வாரோம். மா வாங்க போவோம்.
யாருக்கு என்ன கஷ்டமோ, நமக்கு வட்டி வந்தா போதும்பா.
பாத்தியில கேட்டல்ல உன் மாப்பிள்ளை எப்படி சொன்னாங்கன்னு.
எம்மாடி, அந்த பொண்ணு சொன்னது இன்ன வரைக்குமே என்னால நம்ப முடியலம்மா.
போமா, அன்னைக்கே அந்த காய் கடைக்காரக்க சொன்னாங்க இந்த மாதிரின்னு. இந்த மனுஷங்கிட்ட வந்து கேட்டதுக்கு அப்படியே வாயை திறந்து அத்தனையும் பொய் பொய் பொய்யா சொல்லி என்னை ஏமாத்திட்டது. இப்பதான் பாருமா, அவங்க வாயிலே சொன்னது நீ கேட்டுதானே?
ஐயோ, நம்ம மாப்பிள்ளையான்னு என்னாலேயே நம்ப முடியலம்மா.
ஆமா, உன்னால நம்ப முடியாது. அதான் அவங்க புட்டு புட்டு வச்சுட்டாங்களே.
அந்த மாப்பிள்ளைக்கு என்னதான் பண கஷ்டம்னு தெரியலையேம்மா.
என்ன கஷ்டம்? சாப்பாட்டுக்கு இல்லையா, இல்ல வீட்டுல உடுத்திக்கிறதுக்கு இல்லையா? எல்லாமே இருக்குதானே செய்யுது. அப்படி இருந்து இவர் கடன் வாங்கி செலவு பண்றாருன்னா அப்படி என்னமோ இருக்குது தானே அர்த்தம்.
இங்க பாரு, முதல்ல பொறுமையா இரு. வீட்டுக்கு போவோம். அங்க போய் எதா இருந்தாலும் மாப்பிள்ளை கிட்ட கேட்டு பேசி விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பொறுமையா இரு. வீட்டுக்கு போய் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
வீட்டுக்கு போய் அந்த மனுஷனை உண்டெல்லாம் ஆக்குறேன். வா போவோம்.
அப்பா வெளியே போய் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வர முடியலடா சாமி. எப்பா இப்படியே வெயில் அடிச்சதுன்னா அவ்வளவுதான், மனுஷன் வாழவே முடியாது போல இருக்கே. அப்பா அம்மா, வீட்டுக்கு வந்து உக்காந்தாதான்ப்பா நல்லா இருக்கு. ரங்கம்மா, ரங்கம்மா.
என்னங்க வெளியே போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேம்மா.
எங்கிட்ட போனீங்க?
இந்த வேலை செய்யறேன்ல, அதான் இந்த ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
உடம்பு முடியல, வீட்டோட இருக்க முடியலையோ? கொஞ்சம் உடம்பு நல்லானா போதும், அப்படியே நடக்க வேண்டியது. நடையா நடந்ததை இப்படி வந்து படுத்து கிடக்குறீங்க.
அட சொல்றத கேளு, அதுக்கப்புறம் மத்ததை நீ பேசு.
நான் என்னைக்கு எதை சொன்னாலும் அதை கேட்க மாட்டீங்க. நீங்க சொல்றதுதான் உங்களுக்கு வேத வாக்கு. சொல்லுங்க, என்ன விஷயம்?
எம்மாடி, நான் இனிமே வேலைக்கு வரல, அப்படின்னு சொல்லி பென்ஷனுக்கு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏங்க வேலை இன்னும் ஒரு மாசம் செஞ்சா ரிட்டையர் ஆயிடலாம், அதுக்குள்ள எதுக்கு வேலைக்கு வரலன்னு சொன்னீங்க?
என்ன ரங்கம்மா புரியாம பேசிக்கிட்டு இருக்க? டாக்டர் ஏற்கனவே 3 மாசத்துக்கு நீங்க வீட்டில தான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாரு. இன்னும் ஒரு மாசம் வேலைக்கு என்னால எப்படி போக முடியும்? வீட்டுல உட்காந்துட்டு சம்பளம் வாங்க சொல்றியா என்னைய?
ஏங்க இப்பதான் வந்து உடம்பு சரியில்லைன்னா அது அதுக்கு லீவு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த லீவுன்னு சொல்லி சேர்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே? காசு வரும்போது எதுக்கு வேணாம்னு சொல்றீங்க?
இங்க பாரு, நான் வேலையில இருக்கும்போதே சம்பாரிச்ச காசே போதும் நமக்கு. இன்னும் அது 10-15 வருஷத்துக்கு வரும். நம்ம ரெண்டு பேரும் அத்தனை வருஷத்துக்கா இருக்க போறோம். எதுக்கு சும்மா காசு காசுன்னு அலைஞ்சுக்கிட்டு? அதுதான் பென்ஷனுக்கு எழுதி கொடுத்துருக்கேன்ல, அந்த பணம் போதும்.
முழுசா ரிட்டையர் ஆகிட்டு வந்தீங்கன்னா அதுல நிறைய காசு கிடைக்கும். இப்படியா பண்றது? எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
ஓசியில கிடைக்குதுன்னா எதா இருந்தாலும் வாங்கி மாட்டிக்கிறது, எதா இருந்தாலும் கிடைக்குதுன்னு அனுபவிச்சுக்க வேண்டியது. பின்னாடி மத்தவங்களை யோசிச்சு பாரு. இதுக்கு மேல வர்ற தலைமுறைக்கு இடம் விட்டு நம்மள மாதிரி வயசானவங்க ஒதுங்கிடணும். அதை விட்டுவிட்டு அதை இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்றியா நீ?
நான் என்னத்த சொல்லி நீங்க என்னத்த கேட்டிருக்கீங்க? சரி, உங்க மாவா வந்தா
சோ அவளை பேச்சே எடுக்காதன்னு சொல்லிட்டேன். என்னவா?
அதான் சொன்னால உங்க மாமியாரும் நாத்தனாரும் ஒரே டார்ச்சர் படுத்திக்கிட்டு இருக்காங்களாம். அதனால உங்ககிட்ட எதுவும் பணம் எதுவும் வந்துச்சுன்னா அதை வச்சு பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு தனியாக கடை ஆரம்பிச்சு கொடுத்து அதுங்க ஏதாவது பொழப்பத்தனம் பண்ணிக்கணும்னு பார்த்தா நீங்க இப்படி பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
இங்க பாரு, புள்ள போனுச்சா அதோட விட்டுறணும். அது வாழ்க்கையை அது பாத்துக்கும். நம்ம போய் அதுக்கு வந்து கருத்து தெரிவிக்கிறோம்னு அது வாழ்க்கையை கெடுக்க கூடாது, சரியா? நீ அது வந்தா கூட வரியா, இருக்கிறியா, சாப்பிடுறியா, போறியான்னு சொல்லு. அதை விட்டுவிட்டு அவங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத, சரியா? நம்ம ஒண்ணும் முறைப்படி கட்டி கொடுக்கல அங்க போய் வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு. அதனால ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருந்துக்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ளைங்க.
நம்ம புள்ளதான், நம்ம புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா பெத்தவங்களா நம்ம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. கல்யாணத்துக்கு முன்னாடி அவளுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் பெத்தவங்களா நம்ம போய் நிக்கணும். ஆனா கல்யாணம்னு ஒண்ணு ஆயிருச்சுன்னா அது தலை போற காரியமா இருந்தா மட்டும்தான் நம்ம அங்க போகணும். அதை விட்டுட்டு சும்மா அங்க போய் நின்னுக்கிட்டு என் பிள்ளைக்கு அது என் பிள்ளைக்கு இதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, சரியா? அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானா நீ ஏன் திட்டி அனுப்பி விட்டுரு.
ஊர் உலகத்துல எல்லா பிள்ளைங்களுக்கும் தான் அப்பா இருக்காங்க. உங்களை மாதிரி யாரும் இல்லப்பா. பிள்ளைக்கு ஒண்ணுன்னா ஓடி துடிக்காம எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்க சொல்றீங்க, என்னையும் சேர்த்துக்கிட்டு.
நான் உனக்கு சொல்றது புரியலையா? நானே இப்பயோ அப்பயோன்னு இருக்கேன். அதுவும் இல்லாம நீயும் எத்தனை வருஷத்துக்கு இருப்பது தெரியல. பின்னாடி நம்ம பிள்ளைக்கு ஆதரவுனா ஒரு குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் பார்க்க முடியாம போச்சுன்னா அவங்க தான் பக்கத்துல இருந்து பார்க்கணும். அதனால நம்ம போய் அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காத. அவ வாழ்க்கை அவளா தேடிக்கிட்டது. நம்ம எதுவும் பேச வேணாம், அமைதியா இரு.
நீங்க ஒருத்தர் போதும்.
பெத்தவங்க வேணான்னு விட்டுட்டு போக வேண்டியது. அதுக்கப்புறம் அங்க போய் அவங்க பண்றது சரியில்லை இவங்க பண்றது சரியில்லைன்னு இங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதெல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
சந்திரா ஆரம்பிச்சிட்டாங்களா? காலையில விடிஞ்சாலும் பிரச்சனை, சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாலும் பிரச்சனை. எப்படா இந்த குடும்பத்தை விட்டு போவோன் இருக்கு.
என்னம்மா
ஏண்டா உன் பேரை சொல்லி தானே கூப்பிட்டேன், அதுக்கு ஏன்டா இவ்வளோ சலுப்பு குரல்ல?
ஆமா, அவன் அவன் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பார்த்தா தானே தெரியும் உடம்பு வலி எப்படின்னு.
இங்கே பாரு பெரிய மருமவளே, நான் உன்கிட்ட ஒன்றுமே பேசலை. இப்போ நான் சண்டை போடுற மன நிலைமையிலும் இல்லை. கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, நான் என் பையன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா என்ன விஷயம்?
இங்கே பாருப்பா, சின்னவனால தோட்டத்தில் ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியலையா, வெளியேயும் வேலைக்கு போய் அலையிறதா இருக்கு. அதனால தோட்டத்தை குத்தகைக்கு விடலான்னு சொல்கிறான். அதனால குத்தகைக்கு விடலான்னு நாங்கள் பேசி முடிச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் உமாவும் இப்போ தொழில் தொடங்க போகிறேன்னு சொல்லியிருக்கால, அதுக்கும் காசு வேணும். அதுவும் உங்ககிட்டயும் இல்லை, என்கிட்டயும் கொடுக்கறதுக்கு இல்லை. இப்படி குத்தகைக்கு விட்டால் அதில் வர வருமானத்தை வச்சு அவள் ஏதோ பொழப்பத்தனம் பண்ணிக்குவா. அதான் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். நீ என்ன சொல்கிற?
அவன் சும்மா இருக்க முடியலையாமா அவனுக்கு? தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு வெளியே அங்க இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்?
ஏம்பா அவனும் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கான், அதுக்குன்னு நாலஞ்சு காசு சேர்த்து வைக்கிறது இல்லையா? எப்போ பார்த்தாலும் உன்கிட்டயும் அவங்க என்கிட்டயும் அவன் கையேந்திக்கிட்டு இருப்பான். இப்போதான் அவனுன்னு ஏதோ சம்பாதிக்கிறான், போயிட்டு போறான் விடு. குத்தகைக்கு விட்டா ஏதோ வருமானம் வரும்ல.
வர காசை மறுபடியும் திருப்பி அடைக்கணும் இல்ல?
என்னங்க ஒரு நிமிஷம் வாங்க.
ஆரம்பிச்சிட்டால போயிட்டாங்களா? அண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல, இனிமே பணம் கிடைச்ச மாதிரி தான்.
இங்கே பாரு, அவனோட கை காசை போட்டு நம்ம வாங்கலை சரியா? நீ தொழிலை முதலீடு பண்ணி அதில் வந்துருச்சுன்னா லாபத்தை கொண்டு வந்து நீ கடன் அடைச்சிடணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
எனக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா உன் பெரிய மருமகளுக்கு பொறுக்கவே பொறுக்க.
என்ன ஜானகி பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு பாதியில வான்னு கூப்பிட்ட?
ஐயோ, நீங்க அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்கீங்களே பூம் பூம் மாடு மாதிரி. கொஞ்சமாவது உங்க புத்தியை யோசிச்சிங்களா?
ஷோ அப்பா, அறிவுரை சொல்லி அறிவுரை சொல்லி என்னை ஒரு வழி ஆக்கிருவ போல இருக்கு. என்ன என்னன்னு சொல்லு.
ஏங்க குத்தகைக்கு விட போறேன்னு சொன்னாங்கல்ல, எப்படியும் 1 லட்சம் 2 லட்சம்னு வரும். வர்ற காசை மொத்தத்தையும் உங்க தங்கச்சிக்கிட்ட கொடுக்கறதா?
நமக்கு இப்ப காசு தேவை எதுவுமே இல்ல, தம்பிக்கும் இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை. இப்ப தேவை எல்லாமே வந்து நம்ம உமாவுக்கு தான். அவ தான் கடை ஆரம்பிக்கணும் அப்படி இப்படின்றா. அப்படின்னு போது அவ பாட்டுக்கு செய்யட்டும். நம்மளாலதான் 10 ரூபா கூட அவளுக்கு கொடுக்க முடியல. இதே எங்க அப்பா சம்பாதிச்சு கொடுத்த நிலம் தானே, அதுல இருந்து வர காசை வச்சு அவ ஏதோ பண்ணிக்கட்டும்.
ஏங்க உங்க அப்பா சம்பாரிச்சு கொடுத்ததுதான், நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவரு உங்களுக்கும் அப்பா தானே. குத்தகைக்கு விடுற பணம் மொத்தத்தையும் உங்க தங்கச்சிக்கிட்ட கொடுத்து அவளுக்கு தொழில் ஒழுங்கா நடக்குமோ நடக்காதோ, அப்படி இது எதையாவது ஒன்று பண்ணி எல்லாம் லாஸா போச்சுன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி நம்ம தலையை போட்டு தான் உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. அதனால உங்க தம்பிக்கு வேணான்னா வேணான்ட்டு போட்டோம். ஆனா நமக்கு வேண்டிய பங்கை நீங்க கேட்டு வாங்கிருங்க. ஏன்னா இப்போ தங்க விலை வேற ரொம்ப கம்மியா இருக்குங்க. இந்த நேரத்தில் வாங்கி போட்டாதான் அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ஒவ்வொரு ரேட்டுக்கு விற்கவும் முடியும். அதுக்காக தான் சொல்றேன்.
ஷோ, நீயும் காசு கொடுக்க மாட்ட, அவங்க கொடுக்கறவங்களையும் இது பண்ற. இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் வீட்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க.
ஆமாங்க, நல்லது சொன்னா கூட இப்பெல்லாம் குத்தமா தான் வந்து நிற்கும்.
எப்பா எனக்கு இந்த வீட்டுல நிம்மதியே இல்லை தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி கூட நான் எவ்வளவோ நிம்மதியா இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் அப்படியே முள்ளு மேல நடக்கிற மாதிரி இருக்கா.
நான் மட்டும் எங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த வீட்டுல எவ்வளவு கஷ்டப்படுறேன். ஆனா உங்களுக்கு அதெல்லாம் புரியல.
ஐயோ, எனக்கு மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ உனக்கு நான் என்ன பண்ணட்டும் அதை சொல்லு.
நமக்கு வேண்டிய பங்கை வாங்குங்கன்னு சொல்றேன்.
அப்பா எனக்கு அப்படியே ஆத்திரம் மண்டைக்கு ஏறுது. நிக்காத, முதல்ல போ ஜானகி, போ.
என்கிட்ட மட்டும் உங்க கோவத்தை காட்டுங்க, அங்க வெளியெல்லாம் காட்டிடாதீங்க.
போன்னு சொன்னேன், போ.
கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையே மாறிடும், சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா சந்தோஷமே இப்பதான் இல்ல. துணியை மாத்திட்டு போவோம்.
அம்மா, இன்ன வரைக்கும் ரெண்டு பேத்தையும் காணோம். போயிருக்காங்கல்ல, வருவாங்க. இந்தா வாராங்க பாரு.
என்னப்பா ரகசியம் எல்லாம் பேசி முடிச்சாச்சா? என்ன முடிவு சொல்றீங்க?
அம்மா, இவ தொழில் தொடங்குறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, பண்ணிட்டு போட்டோம். ஏன்னா என்கிட்டயும் கையில காசு இல்ல ஒண்ணும் கொடுக்கறதுக்கு. இப்படி குத்தகைக்கு விடுறது கொடுக்கலாம் தான். இருந்தாலும் இவ என்ன தொழில் பண்ண போறா, அதுல லாபம் வருமா நஷ்டம் வருமானு தெரியாம எல்லா பணத்தையும் போட்டு முடக்க வேணாம்ல.
நம்ம என்னத்தை சொன்னோம், இந்த மனுஷன் என்னத்தை பேசிக்கிட்டு இருக்காரு?
ஏண்டா என்ன தொழிலா இருந்தா என்ன, அவளுக்கு ஏதோ வச்சு கொடுத்தா அதுல இருந்து அவ புரண்டு எந்திரிச்சு வரட்டுமே. ஆமா, காசு மரத்துல அப்படியே காய்ச்சி தொங்குதுல, ஒவ்வொன்னா பறிச்சு பறிச்சு கீழே போட்டு விளையாடுறதுக்கு. இந்த பெரிய மருமவளே, உன்கிட்ட நான் எதுவுமே கேட்கலாமா?
ஏமா, இப்போ ஜானகி சொல்றதுலயும் சரியா தானே இருக்கு.
ஆமாண்டப்பா, கல்யாணம் ஆனதுனால இருந்து அவ எது சொன்னாலும் உனக்கு சரியா தான் இருக்கும், நாங்க எது சொன்னாலும் உனக்கு தப்பா தான் இருக்கும். மொத்தமா நீ இப்ப என்ன முடிவு சொல்ற? குத்தகைக்கு விட்டு உங்க பிள்ளைக்கு காசு எல்லாத்தையும் நஷ்டம் பண்ணிருச்சுன்னா பின்னாடி எல்லாம் எங்க தலையில தான் வந்து உழுகும். அதனால எங்களுக்கு உண்டான பங்கை கொடுத்துட்டு மீதி காசை வச்சு உங்க பிள்ளைய தொழில் நடத்த சொல்லுங்க. என்ன என்ன என்ன?
மா, 3 பசங்க 3 பேத்துக்குமே ஒரே மாதிரி அந்த வர பணத்தை பிரிங்க. பிரிச்ச போக மீதி காசை அவ வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கட்டும்.
இங்க இருடா, உன் தம்பிக்காரன்லாம் ஒத்த ரூபா கூட வேணாம்னு சொல்லிட்டான்.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
டா முக்காடு, நீ வாயை வச்சுட்டு கம்முனு இரு, கடுப்பேத்தாத சொல்லிவிட்டேன்.
ஷோ சாமி, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க, என்கிட்ட இப்ப எதையும் கேட்காதீங்க.
சரிடா, உங்களுக்கான பங்கை பிரிச்சு கொடுத்துறேன், அதை வச்சுக்கோங்க, போதுமா?
அப்பா, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஏமா, நான் முதல்ல என்ன சொல்ல வரேன்னு கேளு.
போதும்டாப்பா, நீங்க சொன்னதும் போதும், நாங்க கேட்டதும் போதும். இப்பெல்லாம் நீ வந்து ரொம்ப மாறிட்ட. அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லவே வேணாம். உனக்கு யார் மந்திரம் போடுறாங்களோ அவங்க கிட்டயும் சொல்லிடு, காசை கொடுத்துட்றோம், அதே குத்தகைக்கு மீக்கும் போது கொடுத்துருங்கன்றேன்.
நாங்க கொடுப்போம், உங்க பிள்ளையால கொடுக்க முடியுமான்னு பாருங்க.
டாடி அம்மா, வாழ்க்கை சக்கரம்னு ஒண்ணு இருக்கு. அது இப்படியும் சுத்தும் இப்படியும் சுத்தும். யாரா இருந்தாலும் ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் அனுபவிச்சு தான் தீரணும். அதனால இருக்குன்னு ஆடவும் கூடாது, இல்லைன்னு வாடவும் கூடாது.
எங்களுக்கு உண்டானதை கொடுத்தா நாங்க எதுக்கு இங்க வந்து நிக்க போறோம்?
எப்பா, இந்த வீட்டுல நிம்மதியே இல்லடா, கூட்டிட்டு போடா.
வா ஜானகி வா.
எப்பா, எங்க இருந்து தான் இப்படி ஒருத்தைய கூட்டிட்டு வந்தானே தெரியலப்பா சாமி. பயமா இருக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே. எப்படா அண்ணன் சாய்வான், தின்ன எப்படா காயும்ட்டே காத்துக்கிட்டு இருப்பா போல இருக்கு.